வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ டயட் எடுக்கிறேங்க, என்னென்னவோ நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், எனக்கு வெயிட்டே குறைய மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. அப்படி இருக்கிற கொள்ளு நம்ம கொள்ளாதான் பார்த்துருக்கோம். இந்த கொள்ளு அவுள் நம்ம கஞ்சி மிக்ஸில் சேர்க்குறோம். எத்தனை பேருக்குங்க தெரியும் வெயிட் லாஸ் பவுடரில் பார்லி அரிசி சேர்க்குறாங்கன்னு? நம்ம வெயிட் லாஸ் பவுடரில் பார்லி அரிசி சேர்க்குறோங்க. சாதாரணமாக நினைக்காதீங்க, பாரம்பரிய அரிசியில அவ்வளோ ஒரு உயிர் சத்துக்களும் நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்கு. அப்படி இருக்க பாரம்பரிய அரிசியை சேர்த்து நம்ம செய்யற இந்த கஞ்சி மிக்ஸு வெயிட் லாஸ்க்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணும் தெரியுமா? நீங்க இந்த வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ் எடுத்துட்டு வரையில அங்கங்க இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சிட்டு வரதை நீங்களே பார்க்கலாங்க. டெய்லி ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் நம்ம கஞ்சி மிக்ஸ் எடுத்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுறது தெரியும். கஞ்சி மிக்ஸ் மட்டும் எடுத்தா பத்தாதீங்க, ரெகுலரா எக்ஸசைஸும் இருக்கணும். இதுல நம்ம கருப்பு கவுனியும் சேர்க்கிறோங்க. இந்த கஞ்சி மிக்ஸ் பவுடர் ஃபார்மாக தான் இருக்கும். நீங்க ரெண்டு ஸ்பூன் கஞ்சி மிக்ஸ் எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சு அதோட சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து எடுத்துக்கலாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு உங்கள்கிட்ட ஐடியா கேட்குறாங்களா? நம்ம வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணுங்க. நம்ம கடையில அவுள்ல எல்லா வெரைட்டி அவுளும் இருக்கு. பியூர் ஹனியுமே நம்மள்ட்ட இருக்குங்க.